நம்ம வந்திருக்கோம். சோ இன்னைக்கு பல்லாவரம் மார்க்கெட்ல வந்து நம்ம பர்ச்சேஸ் பண்ண போறோம். எந்த மாதிரியான கூட்டம் இருக்கு, எந்த மாதிரியான திங்ஸ் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு போய் பார்க்கலாம்.
ஸோ இங்க வந்து பாத்தீங்கன்னா எல்லாம் சீப் அண்ட் பெஸ்டா இருக்கும். ஸோ நீங்க ஃபர்ஸ்ட் டைம் தானே வரீங்க? ஸோ ஃபர்ஸ்ட் டைமா வராங்க.
ஆமா ஆமா, உண்மையாவே நான் ஃபர்ஸ்ட் டைம் தான் இன்னைக்கு வரேன்.
ஸோ இங்க வந்து எல்லா திங்ஸும் வந்து நல்லா சீப் அண்ட் பெஸ்டா இருக்கும். நீங்க வந்து விசிட் பண்ணி உங்களுக்கு என்னென்ன வேணுமோ அத்தனை திங்ஸ் இருக்கும். ஸோ என்னென்ன இருக்கு நாங்கள் வந்து ரெண்டு பேரும் வந்து நான் காமிக்கிறோம்.
முக்கியமா சென்னைக்கு புதுசா வரவங்க ஏதாவது திங்ஸ் வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா வெள்ளிக்கிழமை வரைக்கும் வெயிட் பண்ணி பல்லாவரம் மார்க்கெட்ல வந்து நீங்க வாங்கலாம்.
ஆமா,
எனக்கு இந்த ஐடியா அவங்க தான் சொன்னாங்க. சரி, நம்ம வந்து பார்க்கலாம்னு பார்க்கும்போது எல்லாமே பிரைஸ் கம்மியா இருக்கு.
பார்க்கலாம். ஸோ வீட்டுக்கு என்னென்ன திங்ஸ் வேணுமோ அது வந்து பிரைஸ் கம்மியாக வேணும்னா கண்டிப்பா இங்க வந்து வாங்கலாம். ஸோ என்னென்ன இருக்கு சொல்லிட்டு நாங்கள் போயிட்டு காமிக்கிறோம் உங்களுக்கு. போலாமா?
தான் வந்து நான் தேடிட்டு இருந்தேன். சோ இங்க இருக்கான்னு நம்ம கேக்குறதுக்கு முன்னாடி நிறைய வச்சிருக்காங்க. வீட்டுக்கு தேவையான எல்லா பர்னிச்சரும் வச்சிருக்காங்க. பெட்ல இருந்து அங்க பீரோ, கட்டில் எல்லாமே வச்சிருக்காங்க. சோ நம்ம உள்ள போய் அதோட பிரைஸ் என்ன, என்னென்னலாம் இருக்கு அப்படின்றத நம்ம கேட்போம். யார்கிட்ட கேட்கலாம்? அங்க ஒரு அண்ணா இருக்காங்க, அவங்கள்ட்ட கேட்போம்.
ம் ம் சொல்லுங்க.
ஹாய்ண்ணா, சொல்லுங்கண்ணா. இப்ப இந்த இது புதுசா பழசு செகண்ட் ஹேண்டா?
இது வந்து செகண்ட் ஹேண்ட்ஸுங்க, ரீஒர்க் பண்ணது. இதோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா 4500 ரூபாய் வரும்.
ஓகே, 4000 ரூபா தானா?
ஆமா, 4000 ரூபாய் வரும். அதனால ரீஒர்க் பண்ணி தான் இது பண்ணிருக்கு. அதனால இது ஒன்றும் பிரச்சனை.
ம்
இது வந்து டோட்டலா புதுசு. உள்ள பிளேவுட் முதற்கொண்டுமே எல்லாமே டோட்டலா புதுசா பண்ணியிருக்கோம். இதோட பிரைஸ் பார்த்தீங்கன்னா ஃபைனல் பிரைஸ் 4000 ரூபாய் வரும். இதுல வந்து குஷன் கிஷன் எல்லாமே டோட்டலாவே புதுசு.
ம்
இந்த பழச எடுத்து ரெடி பண்ற மாதிரியே இல்லை.
ம் ஓ,
இதுல உங்களுக்கு கலர் என்னென்ன டிஃப்ரெண்ட் கலர் வேணாலும் எடுத்துக்கலாம். இதுல ஒரு 4 கலர் இருக்கு. உங்களுக்கு எந்தெந்த கலர் வேணாலும் எடுத்துக்கலாம்.
இப்ப இதெல்லாம் செகண்ட் ஹேண்ட்ல வந்து யூஸ் பண்ணிக்கிறது.
ஆமா, செகண்ட் ஹேண்ட் தான். இதான் இந்த 3 சீட்டர் மட்டும் புதுசாவே ரெடி பண்ணி கொடுத்தது.
ஓகே, இப்ப இது வந்து பண்ணிருக்கீங்களா, ராப் பண்ணிருக்கீங்களா?
ஆமா, இது வந்து செட்டு புதுசு.
புதுசு. இது எவ்வளவு?
இது செட்டா பார்க்க போனீங்கன்னா 9500 ரூபா வரும் செட்டு ஃபைனல் ரேட்டு. இதுவும் டோட்டலா ஃபுல் அண்ட் ஃபுல் அண்ட் புதுசு தான். இது வந்து
ஓகே, இப்ப நான் இங்க வாங்கும் போது நீங்க எவ்வளவு பிரைஸ் கொடுப்பீங்க? உங்க கடையில வந்து வாங்கும்போது எவ்வளவு பிரைஸ் கொடுப்பீங்க?
கடையில வந்து பில்லோட போட்டு கொடுப்போம். ஸோ அங்க வந்து 1000 ருபீஸ் எக்ஸ்ட்ரா தான் இருக்கும். ஆனா இங்க பண்ணும்போது கம்மியா தான் பண்ணுவோம். இது வந்து அசல் ரேட்டுக்கு அப்படியே எடுத்து கொடுக்குற மாதிரி தான்.
ம் 9 ரூபாய்க்கு நம்ம கொடுக்கலாம்.
ஃபைனலா 9 ரூபான்னு இது கொடுக்கலாம் அந்த செட்டு. 9 ரூபா.
ஓகே ஓகே ஓகே.
ம்,
வேற இது எல்லாமே
இது வந்து மர செட்டுங்க.
ஓகே.
அப்படி போயிடும். ஓகே,
அண்ணாக்கு வந்து பேசி எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு போல. பிரைஸ் கேட்ட உடனே டக்கு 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 டக்குன்னு டான் டான்னு சொல்றாங்க.
ஆமா, 2 சிங்கிள் ஒரு 3 சீட்ரு. இதோட சேர்த்து வந்து 10 பீஸ் குஷன் வரும். குஷன் கலர் வந்து நீங்க எந்த கலர்னாலும் எடுத்துக்கலாம்.
ம்
உங்களுக்கு அதுல ஒரு 13 கலர் இருக்கு. எந்த கலர்னாலும் இது பண்ணிக்கலாம். அதுக்கு மேல நீங்க ஜிப்பு வச்சு கவர் மட்டும் வாங்கி போட்டுக்கிட்டீங்கன்னா எப்போல்லாம் எடுத்து வாஷ் பண்ணிக்கலாம். இதெல்லாம் எடுத்துட்டு போனீங்கன்னா உங்களுக்கு லைஃப் கிடைக்கும்.
எவ்வளோ?
இது ரேட் வந்து வெறும் 13,500 ரூபாய்.
ஓ,
இது வந்து பாத்தீங்கன்னா காலெல்லாம் பாத்தீங்கன்னா நல்லா யானைக்கால் மாதிரி இருக்கும். அவ்வளவு சீக்கிரத்துல உடஞ்சாலும் இடைஞ்சாலும் ஒண்ணுமே ஆகாது. இதுக்கு நாங்க ஒரு வருஷம் வாரண்டி வேற தரோம். எப்போனாலும் எந்த செட்டு என்ன கலர் குஷன்னாலும் நீங்க எடுத்துக்கலாம். வாரம் வாரம் வெள்ளிக்கிழமை வந்து இதே இடத்துல பல்லாவரம் சந்தையில இங்கதான் போடுறோம். எப்போ வந்தாலும் காலையில இருந்து இது கிடைக்கத்தான் செய்யும்.
அங்க கடையில இருந்து திங்ஸ் எப்படி இவ்வளவு தூரம் கொண்டு வந்து இங்க வைக்கிறீங்க? அதெல்லாம் கஷ்டம் தானே?
ஆமாங்க, உண்மையிலே கஷ்டம் தான். அங்க உள்ள பொருள்கள் எல்லாம் கடையில சேல்ஸ் ஆகாத பொருளை எடுத்து அதை நாங்க வண்டி பிடிச்சு இங்க கொண்டாந்து நேரா கொண்டாந்து இங்க இறக்குவோம். ஆனா இது வந்து கடையில இருந்து எடுத்துட்டு வர கிடையாது பொருளை, இது ஸ்ட்ரெயிட்டாவே புதுசாவே லோடா இறக்கி சேல்ஸ் பண்றது.
ம் ம் ஓ அப்படியா?
ஆமா ஆமா. இது வந்து கடையில இருந்து கொண்டு வரதில்ல, இது ஸ்ட்ரெயிட்டாவே இறக்கி கலர் என்ன கலர் இதுல வந்து 10 பீஸ் குஷனும் போட்டு கொடுத்துருவோம், ஒரு கோட்டிங் வார்னிஷும் போட்டு கொடுத்துருவோம். 13,500 ரூபா வரும் ஃபைனலா.
சூப்பருங்க.
எடுத்து போனீங்கன்னா லைஃப் கிடைக்கும் உங்களுக்கு.
இப்ப அந்த பீரோ எல்லாமே வந்து நம்மளோட தானே?
ஆமா, எல்லாமே பக்கத்துல பக்கத்துல நம்ம தெரிஞ்சவங்க கிட்ட தான், என்ன வேணாலும் எடுத்துக்கலாம். ஓகேங்களா?
என்ன எடுத்துக்கலாம். சூப்பர். நம்ம வந்து வாங்கணும் அப்படின்னா இங்க வந்து வாங்கிக்கலாம் போல. I think நீங்க கடையில போய் வாங்குறதோட இங்க வாங்குறது பெட்டர் நினைக்கிறேன். அதே இதுதான் இங்கே இருக்கு, பட் பிரைஸ் வைஸ்ல வந்து நம்மளுக்கு கம்மியா இருக்கு. அதுக்கு இதுக்கு என்ன டிஃபரெண்ட் கேட்கும்போது அங்க பில் போட்டு நம்ம கொடுப்போம், இங்க பில் கொடுக்க மாட்டோம், பட் வாரண்டி இருக்கு அப்படின்றத சொல்லியிருக்காங்க.
ஆமா,
சோ இங்க நீங்க வாங்கணும் அப்படின்னா இங்க வந்து நீங்க வாங்கிக்கலாம்.
வாங்கிக்கலாம்.
அங்க ஏற்கனவே ஒருத்தவங்க வாங்கிட்டாங்க போல, அவங்க ஒண்ணு ஓபன் பண்ணிட்டு இருக்காங்க. சோ காஷிம் கரெக்டா?
ராசிக் furniture.
Kasif Furniture, Kasif furniture ராமபுரத்துல இருக்கான்.
Rasic. ஆ, காசிக் இல்ல, ராசிக்.
ராசிகா, ராசிக் பர்னிச்சர் அது வந்து ராமபுரத்துல இருக்கான்.
ராசிக் furniture.
ஸோ அங்க இருந்து இப்ப எல்லா திங்ஸும் இங்க கொண்டு வந்து சேல் பண்ணிட்டு இருக்காங்க. நீங்க அங்க போய் வாங்குறதுனாலும் சரி, இங்க வாங்குறதுனாலும் சரி, your wish. உங்களுக்கு பிடிச்ச மாதிரியான கலெக்ஷன்ஸை வந்து நீங்க வாங்கிக்கலாம். பிளஸ் உங்களுக்கு எது அஃபோர்டபுளா இருக்குமோ அது நீங்க சூஸ் பண்ணிக்கலாம். பக்கம் வந்தா பூஜை ரூம்க்கு தேவையான அந்த பெட்டி, நம்ம சாமி எல்லாம் உள்ள வச்சு சாமி கும்பிடணும் அப்படின்னா அதுவுமே இங்க வச்சிருக்காங்க. அந்த டேபிள் அந்த மாதிரி தான் நினைக்கிறேன். ஸோ அது எவ்வளவுன்னு கேட்டு பார்ப்போம். ப்ரோ, இந்த டேபிள் எவ்வளோ? ஓ, நீங்க இல்லையா? சாரிப்பா, இந்த மாதிரி நம்மளுக்கு நோஸ்பெட் ஆயிருக்கு. இது வந்து 5500 ரூபாவா? நல்லா இருக்கு உண்மையாவே. இந்த திங்ஸ் எல்லாம் வச்சுக்கலாம். TV stand, so TV stand, சாமி ஸ்டாண்டு, பீரோ, இது நல்லா இருக்குல்ல?
அந்த பூஜை
ஸோ கீழே வந்து இந்த பத்தி இதெல்லாம் வச்சுக்கிறதுக்கு இருக்கு. என்ன நம்ம இங்க வந்து வாங்குறோம் அப்படின்னா குவாலிட்டி வைஸ் தான் நம்ம பார்ப்போம். குவாலிட்டி வைஸ்மே வந்து ஓகே தான் இருக்கு. இங்க நீங்க வந்து பிரைஸ் ஒரு 1000 rupees 2000 rupees கம்மியா வாங்கணும் அப்படின்னா பிரைஸ் வைஸ்ல ஓகேயா இருக்கான்னு கேட்டீங்கன்னா எனக்கு கேட்டா நான் ஓகேன்னு தான் நான் சொல்லுவேன். நல்லா தான் இருக்கு. இங்க பாருங்க, எந்த ஒரு டேமேஜுமே இல்லை. ஸோ செகண்ட் ஹேண்ட்லயே இருக்கு, நியூவாகவும் இருக்கு. நான் இது விளம்பரம்லாம் பண்ணல, நான் வந்து பாக்குறத உங்கள்கிட்ட நான் சொல்றேன். அப்படின்ற பட்சத்துக்கு இது ரொம்பவே நல்லா இருக்கு. ஸோ நீங்க வாங்குறீங்கன்னா நீங்க வந்து கண்டிப்பா இங்க வாங்கி.